ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்குற வீடியோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மறக்க முடியாத ஒரு நபரை கடந்து செல்வது எப்படி, அவங்க மறக்க முடியாத அந்த நினைவுகளை கடந்து செல்ல 4 சக்தி வாய்ந்த வழிமுறைகளை பார்க்க போறோம். இந்த வழிமுறைகளை நீங்க செய்யும் போது கண்டிப்பா நீங்க யாரை மறக்கணும், யாருடைய நினைவுகள்ல இருந்து வெளியே வரணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களோ அவங்க நினைவுகள்ல இருந்து நீங்க வெளியே வரவும் முடியும். கூடவே அவங்க நினைவுகள் ஆயுசுக்கும் உங்களை வந்து கஷ்டப்படுத்தாத அளவு உங்களை நீங்க பாதுகாத்து கொள்ளலாம். இதனால என்ன ஆகும் அப்படின்னா உங்க சுயமரியாதையும் கூடவே பெருகும் அப்படின்னு சொல்லுவேன். இப்போ அந்த மறக்க முடியாத நபர் யார் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அளவு கடந்த அன்பு வச்சு அந்த அளவு கடந்த அன்பு நிமித்தமாக ஏமாற்றப்பட்டு ஏதோ ஒரு துரோகத்தின் நிமித்தமாக ஐயோ இவங்களா இருந்து துரோகம் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லி துரோகத்துக்கு உள்ளானவங்க, அதே போல லவ் பண்ணி ஃபெயிலியர் ஆகி அந்த நினைவுகள்ல இருந்து வெளியே வர முடியாம கஷ்டப்படுறவங்க, இப்படி ஏதோ ஒரு காரணத்துல ஒரு நபருடைய அன்புக்காக ஏங்கி அந்த அன்பு கிடைக்காமல் அவங்களை எப்படியாவது மறக்கணும், துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் யோசிப்போம் இல்லையா? இப்படிப்பட்ட அந்த நபர்கள்ட்ட அந்த நபர்களின் நினைவுகள்ல இருந்து வெளியே வரவும், அதே போல அந்த நபரின் நினைவுகள் பழையபடியும் வாட்டாமல் இருக்கவும் உங்க வாழ்க்கை மேலும் நல்ல ஒரு ஹாப்பியான வாழ்க்கையா மாறவும் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். ஓகேவா? இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப நேசிச்ச உறவு பல நினைவுகளை நமக்கு தந்துட்டு போகும். அவங்க கூட அழகா பேசினது, அன்பா நடந்துகிட்டது. ஆனா அந்த நினைவுகள் தந்த அந்த நபரே நம்மளை வேண்டாம் அப்படின்னு சொல்லி சில டைம் வந்து தூக்கி தூர வீசிட்டு போனது மாதிரி போவாங்க. பல மன காயங்களையும் தந்துட்டு போவாங்க. ஆனாலும் பாருங்க, இந்த மனசு அவங்க கூட இருந்தா அந்த இனிமையான நினைவுகளோட தான் வாழும். அடுத்த உறவுகளை ஏற்றுக்கொள்ளதுக்கு மனசுல ஒரு பக்குவம் இல்லாத ஒரு சூழ்நிலையில இருப்பாங்க. ஏன்னா உண்மையான அன்பு வச்சுட்டாங்க பாருங்க, அந்த நினைவுகள்ல இருந்து வெளியே வர முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. இப்போ அந்த நினைவுகள்ல இருந்து வெளியே வரக்கூடிய ரகசிய வழியில முதல்ல உள்ள வழி என்ன அப்படின்னா, அனைத்து விதமான தொடர்பை துண்டியுங்கள். ரகசிய செயல் ஒன்று, அனைத்து விதமான தொடர்புகளை துண்டியுங்கள். அதாவது அவங்க சம்பந்தப்பட்ட சில பொருட்களை கூடவே வச்சிருப்போம். அவங்க வாங்கி தந்த கிஃப்ட், அவங்க நினைவுகளா அவங்க தந்த ட்ரெஸ்ஸு, ஏதோ ஒண்ணு அவங்க நினைவுகள் சம்பந்தப்பட்ட பொருட்களை இன்னும் வச்சு வச்சு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா அந்த நினைவுகள்ல இருந்து வெளியே வர முடியாது. அதெல்லாம் எடுத்து தூக்கி தூர போடுங்க. எதனால அப்படின்னா, இது வந்து அவங்க மேல உள்ள கோபத்தினால நான் சொல்லல. உங்க மனசு ஆரோக்கியமா இருக்கணும், கூடவே உங்க மதிப்பும் பெருகணும், மரியாதையும் பெருகணும். அதனாலதான் சொல்றேன், அவங்களே உங்களை வேண்டான்னு சொல்லி தூக்கி தூர போட்டுட்டு போனவங்களுக்காக அழுது கண்ணீர் வடிக்கிறத கொஞ்சம் நிறுத்துங்க.
ஏன்னா உங்க மதிப்பு தெரியாம அவங்க உங்களை வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. மதிப்பே தெரியாம உங்களை அலட்சியமா பார்த்தவங்களுக்காக நீங்க அழுது புலம்பிட்டு இருக்கிறது நியாயம் கிடையாது. அதனாலதான் இதை சொல்றேன், அவங்க நினைவுகளான பொருட்களை அகற்றுங்க. அதே போல அவங்க சம்பந்தமான உள்ள கான்டாக்ட் நம்பர், அவங்களுடைய நம்பரை பிளாக் பண்ணுங்க. அதே போல வாட்ஸ்அப்ல ஏதோ ஒண்ணு மெசேஜ் போட்டிருப்பாங்க, அதெல்லாம் நீங்க வச்சு பார்த்து ஒவ்வொரு நாளும் வாசிக்கும் போது அவங்க நினைவுகள்ல இருந்து வெளியே வரவே முடியாது. அதனால இதெல்லாம் பிளாக் பண்ணிருங்க. இந்த தொடர்பை கம்ப்ளீட்டா துண்டிச்சு போடுங்க. ரெண்டாவது ரகசிய செயல் என்ன அப்படின்னா, உங்கள் மீது கவனத்தை செலுத்துங்கள். இவ்வளவு நாள் ஆகியும் உங்க மீது நீங்க கவனத்தை செலுத்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எனி டைம் அவங்களுடைய நினைவுகளோட இருந்து இருந்து அழுதுட்டு தானே இருந்தீங்க. அவங்களுடைய நினைவுகளோட இருந்து உங்க கடமைகளை நீங்க செய்ய முடியாம தானே இருந்தீங்க. இனி அப்படி இருக்காம உங்க மீது உங்க கவனத்தை திருப்புங்க. அதாவது உங்க வாழ்க்கையில நீங்க உங்களுக்கு பிடிச்சது மாதிரி வாழ தொடங்குங்க அப்படின்னு சொல்லுவேன். அதே போல மூன்றாவது செயல் என்ன அப்படின்னு சொல்லினா, வலிகளை ஏற்றுக்கொள்ள பழகுங்கள். அதாவது ஒருத்தங்க உங்களை விட்டு வேண்டான்னு சொல்லி பிரிஞ்சு போனா வர அதை ஏற்றுக்கொள்றது கிடையாது. நிறைய பேர் பண்ற தப்பு இதுதான். ஏன் அவங்க போனாங்க, எதுக்காக அவங்க போனாங்க, அதெல்லாம் ஒண்ணுமே யோசிக்காம அவங்க நம்மளை விட்டு போயிட்டாலும் வருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட காத்துட்டு இருக்கிறது. இப்படி காத்து இருக்கும்போது அவங்களுடைய மனசுல அந்த வலிகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் இருக்காது. அதனால இதுதான் உங்க இது, அவங்க உங்களை விட்டு கடந்து போயிட்டாங்க, அதை மனசார ஏற்றுக்கொள்ளுங்க. ஒரு பஸ் வரவே வராது அப்படின்னு சொல்லி தெரியும், ஆனாலும் அந்த பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது தப்பு. இப்படி வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது காலங்கள் கடந்து போகும், உங்க வாழ்க்கை சீரழிஞ்சு போகும். வலிகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். அதாவது அவங்க உங்களை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க, இனி அவங்க வரமாட்டாங்க, அத முதல்ல உங்க மனசுக்குள்ள ஏற்றுக்கொள்ளணும். அந்த வலிய ஏற்றுக்கொள்ளணும். ஏற்றுக்கொண்டா மட்டும்தான் அந்த நினைவுகள்ல இருந்து நம்ம வெளியே வர முடியும். அப்போ இப்படி ஏற்றுக்கொள்ளாம நீங்க அப்படியே உட்கார்ந்து இருந்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷம், ஆனா அது தொடர்ந்து போயிட்டே இருக்கும். அப்படிங்கும்போது உங்க வயசும் போயிட்டே இருக்கும், காலங்களும் வேஸ்டா போகும், உங்க வாழ்க்கையும் சீரழிஞ்சு போகும். இன்னைக்கு போகக்கூடிய காலம் போயிடுச்சுன்னா திருப்பி வருமா அப்படின்னா கஷ்டம். அதனால அவங்க நினைவுகள்ல இருந்து வெளியே வரணும் அப்படின்னு சொல்லி விரும்புறவங்க அந்த வலிகளை முதல்ல ஏற்றுக்கொள்ளுங்க.
அவங்க நம்மளுக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, அவங்க நம்மளை விட்டு விலகி போயிட்டாங்க, அவங்க காணிக்கிறது உண்மையான அன்பு இல்லை அப்படின்னு சொல்லி அதை ஏற்றுக்கொண்டுட்டு உங்க வாழ்க்கையில முழு கவனத்தை செலுத்தணும். இப்படி இருக்கும்போது கண்டிப்பா கொஞ்சம் கொஞ்சம், அதாவது மறக்கணும்னு நினைச்சிட்டு சிலவங்க பண்ணக்கூடிய பெரிய தப்பு என்ன தெரியுமா? அவங்க நினைவுகளோடு கூடிய அந்த ஏதோ ஒரு பொருள் இல்லைன்னா ஏதோ ஒரு மெசேஜ் அதை வச்சுட்டு அனுதினமும் அதை வாஸ்து வாஸ்து அதுக்கு உரம் போட்டுட்டு இருப்பாங்க. அப்படிங்கும்போது அந்த நினைவுகள் வந்து என்னைக்கும் அழியாது. அழியணும் அப்படின்னா அவங்க சம்பந்தப்பட்ட அத்தனை செயல்கள்ல இருந்தும் நம்ம வெளியே வரணும். இப்படி அந்த வலிகளை ஏற்றுக்கொண்டு அந்த வலியிலிருந்து எப்படியாவது வெளியே வரணும் அப்படின்னு சொல்லி நீங்க முதல்ல நினைக்கணும். நினைச்சா மட்டும்தான் அந்த வலியில இருந்து நீங்க வெளியே வர முடியும், அவங்க ஞாபகத்துல இருந்து வெளியே வர முடியும். இல்ல அப்படிங்கும்போது இல்லதாங்க, முடியாது. இப்போ ஒரு பஸ், நான் சொன்னேன் இல்ல, பஸ் வராத பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு வரவே செய்யாதுன்னு தெரியும். வெயிட் பண்ணிட்டே இருந்தா யாருக்கு நஷ்டம்? வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு தான் நஷ்டம். ஏன்னா அந்த பஸ் வரவே செய்யாது. அப்படி தெரிஞ்சும் சொல்லுவாங்க அந்த நினைவுகளோட இருந்து அவங்க வாழ்க்கையை கெடுக்கிறது ரொம்ப முட்டாள்தனம். அந்த நினைவுகள்ல இருந்து கண்டிப்பா வெளியே வர உங்களால முடியும் அப்படிங்கிற ஒரு செல்ஃப் கான்பிடென்ட் உங்களுக்குள்ள வேணும். இப்பவுமே நீங்க யோசிக்கிறீங்க எங்களால முடியாது, கண்டிப்பா முடியும். அதே போல நாலாவது ரகசிய செயல், உங்க வாழ்க்கையில மாற்றத்தை கொண்டு வாரீங்க. பாருங்க, இவ்வளவு நாளும் எப்பெல்லாம் டைம் கிடைக்குமோ அப்பெல்லாம் அவங்களே பற்றி யோசிங்க தானே. இப்போ உங்களை பற்றி யோசிக்க தொடங்குங்க. அந்த டைமை உங்களுக்காக ஒதுக்குங்க. கரெக்டா ரொட்டீன் சொல்லுவாங்க, ஒவ்வொரு டேக்குள்ள ரொட்டீனை நீங்க மனசுக்குள்ள ஒரு அட்டவணை மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. காலையில எழும்புன உடனே படிக்கிறவங்கன்னா ப்ரெஷ் பண்ணிட்டு படிக்க உட்காரணும். இந்த டைம் நம்ம கொஞ்ச நேரம் மைண்டு ரிலாக்ஸ் பண்ணணும், தெரிஞ்சவங்ககிட்ட பேசணும், இல்லைன்னா ஸ்போர்ட்ஸ் போகணும் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒன்றா நீங்க வந்து மைண்டுக்குள்ளே என்ன பண்ணிடணும்னா டைமை செட் பண்ணி வச்சிடணும். அப்போ ஒருவேளை உங்களுக்கு பிடிச்ச செயல்ல நீங்க ஈடுபடுங்க. அவங்க ஞாபகங்கள் வரும்போது சின்னதா ஒரு எக்ஸசைஸ், சின்னதா இந்த பேப்பர் வாசிக்கிறது, ஸ்டோரி வாசிக்கிறது, இல்லைன்னா சின்ன சின்ன திறமைகளை வளர்த்துக்கிறது, அப்படி ஏதாவது ஒண்ணு நீங்க உங்க வாழ்க்கைக்கு உங்களுக்காக செலவிடுங்க. கொஞ்சம் ஹேர் ஸ்டைலை மாத்திக்கிறது, நல்ல ட்ரெஸ் பண்றது, உங்க ஃப்ரெண்டு கூட வெளியே போறது, மியூசிக் கேட்கறது, மைண்டை எப்பவுமே அமைதியா வைக்க முடியுமா அதை வச்சுக்கோங்க. கூடவே உங்களுக்கு வலியை தந்த, அதாவது உங்க மனசை காயப்படுத்தின அந்த உறவுகளை மன்னிக்கணும். மன்னிச்சா மட்டும்தான் மறக்க முடியும். மன்னிக்காம அவங்க இந்த தப்பு பண்ணிட்டாங்க, அவங்க எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி அதே யோசிக்காம மன்னிக்க கத்துக்குங்க. சரி, நடந்தது நடந்து போச்சு, இனி அவங்க நமக்கு வர மாட்டாங்க, அவங்க நமக்கு துரோகம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத ஏத்துக்கிட்டு அவங்கள மன்னிக்க கத்துக்குங்க. மன்னிக்க, அதாவது மறக்கணும்னு சொல்லி விரும்புறவங்க, அந்த நினைவுகள்ல இருந்து வெளியே வரணும்னு விரும்புறவங்க இந்த ஒரு செயலை செய்யலாம். ஒரு இடத்துல போய் உட்கார்ந்துட்டு அவங்க பேரை சொல்லி அவங்கள நான் மன்னிக்கிறேன், திருப்பி அவங்கள மறக்கிறேன், அவங்களுக்கு என் மனசுல இருந்து விடுதலை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் வாழ்க்கையில நடக்கிற ஒரு விஷயம்தான் என் வாழ்க்கையில நடந்திருக்கு, இதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை அப்படின்னு சொல்லி ஏத்துக்குங்க. இப்படி நீங்க உங்க வாழ்க்கையில இதை ஏத்துக்கிட்டு மன்னிக்கும் போது, உங்க வாழ்க்கையில உள்ள செயல் திட்டங்களா நீங்க மாற்றி அமைக்கும் போது, உங்க சூழ்நிலைகளை உங்களுக்கு தகுந்தாற் போல கால்குலேஷன் போட்டு அட்டவணை போட்டு அந்த டே ரொட்டீனை நீங்க ஃபாலோ பண்ணும்போது, உங்களுக்கு நேசிச்ச ஃப்ரெண்டுகளை உங்க டைமை ஸ்பெண்ட் அவுட் பண்ணும்போது, உங்க திறமைகளை நீங்க வளர்த்துக்கும் போது கண்டிப்பா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா அவங்க நினைவுகள்ல இருந்து நீங்க வெளியே வர முடியும். உங்களுக்காக ஒரு வேலையை நீங்க தேடி அதுல உங்க முழு கவனத்தை செலுத்தி உங்க திறமையை வளர்த்துக்கும் போது கண்டிப்பா உங்க மதிப்பும் உயரும், கூடவே உங்க மரியாதையும் உயரும். ஆட்டோமேட்டிக்கா உங்க அடுத்த நபர் வந்து உங்களால ஈர்க்கப்படுவாங்க. ஓகேவா? வாழ்க்கைங்கிறது அழறதுக்கு இல்லைங்க. அதுவும் போலியான அன்பை தந்து ஏமாத்தி உங்களை விட்டு விலகி சென்றவர்களுக்காக அழுறதுக்கு இல்லை வாழ்க்கை. ஹாப்பியா வாழ்றதுக்கு தான் வாழ்க்கை. அதனால இந்த நினைவுகள்ல இருந்து நீங்க வெளியே வர ஈஸா இதை நீங்க பண்ணினாலே போதும். இதே உங்க லைஃப் ஸ்டைல்ல ஒரு ரொட்டீனா நீங்க கொண்டு வரும்போது அவங்க நினைவுகள் கண்டிப்பா உங்ககிட்ட இல்லாம விலகி போகும். ஆயுசுக்கும் அந்த நினைவுகள் வராது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை, see you. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற ஆல்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். ஓகேவா?